எங்களின் ஜாலம் உங்கள் வாழ்வில் எண்கள் செய்யும் மாயம். உங்களின் பெயரில் உங்கள் செல்பேசி எண்ணில் நீங்கள் செய்யும் சிறு திருத்தம் உங்களின் வாழ்க்கையையே மாற்றிடப் போகிறது என்றால் உங்களால் நம்ப முடிகிறதா? முடியும் என்பதே எண் கணிதத்தின் வெற்றி சூத்திரம். அதனை தங்களுக்கு வழங்குவதே எங்களின் தாரக மந்திரம். விதியை வெல்லும் மதிநுட்பமே எண் கணிதத்தின் சிறப்பு. உங்களுக்கான அதிர்ஷ்டம் அழைக்கிறது எண் கணிதம் மூலமாக. நழுவ விடாதீர்கள். இனியும் காத்திருக்க வேண்டாம். இன்றே வாருங்கள். உங்கள் பெயரை சரி செய்து வாழ்வில் உயர்வை அடையுங்கள். இன்றே வருக, வாழ்வில் நன்றே பெறுக.
நடிகை சமந்தா கடந்த ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு தெலுங்கு சினிமாவின் முன்னணி நடிகர் நாகார்ஜுனாவின் மகனும் நடிகருமான நாக சைதன்யாவை காதலித்து திருமணம் செய்து கொண்டார். பின்னர் கருத்து வேறுபாடு காரணமாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டில் இருவரும் விவாகரத்து பெற்று பிரிந்தனர். அதன் பின்னர் மயோசிடிஸ் நோய் தாக்கத்தால் சினிமாவில் நடிக்காமல் இருந்து வந்த சமந்தா தற்போது முன்பு போல படங்கள் நடித்து வருகிறார். இதற்கிடையில் ஃபேமிலி மேன் வெப் தொடர் இயக்குநர்களில் ஒருவரான ராஜ் நிடிமொருவுடன் சமந்தா நெருங்கி பழகி வருகிறார். சமீபத்தில் கூட ராஜ் நிடிமொருவுடன் இருக்கும் புகைப்படத்தை வெளியிட்டு இது புதிய தொடக்கம் என்று சமந்தா குறிப்பிட்டிருந்தார். இருவரும் காதலிப்பதாகவும் விரைவில் திருமணம் செய்து கொள்ளப் போவதாகவும் பேசப்படுகிறது. இதற்கிடையில் ராஜ் நிடிமொருவின் முன்னாள் மனைவியும் எழுத்தாளருமான சியாமளி தனது இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் காலம் வெளிப்படுத்துகிறது, கர்மா சரி செய்கிறது, பிரபஞ்சம் பணிகிறது என்று குறிப்பிட்டுள்ளார். சமந்தாவுடன் தனது முன்னாள் கணவர் ஊர் சுற்றுவதை பொறுக்க முடியாமல் சியாமளி தி இப்படி கருத்துக்களை தெரிவித்து வருவதாக கூறப்படுகிறது.
வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.